சமீபத்தில் நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஏதோ ஆடியோ வீடியோவை வெளியிடுவார் அப்படின்னு பார்த்தேன். எந்த வீடியோவும் அவர் கைக்கு சிக்கலை போல் அவரே உட்காந்து பேசிட்டார். அதுவே ஒரு வீடியோவாக மாறிடுச்சு. அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் இருந்து தான் இந்த போதைப் பொருள் உலகம் முழுக்க பரவுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு செஞ்சுருந்தார். எந்த ஒரு தமிழனும் ஒரு பொருளை கடத்தணும் அப்படின்னா டைரெக்டாக ஏவுகணையை வச்சு அப்படியே மேலே ஏவ முடியாது. கப்பல் துறைமுகத்துக்கு போகணும், விமான நிலையத்துக்கு போகணும். இப்படி ஏதோ ஒரு நிலையத்துக்கு போய் தான் அவன் வான்வழியாவோ அல்லது கடல் வழியாவோ அந்த ட்ரக்ஸையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருளை கடத்த முயன்றால் அதை அங்குதான் செய்ய முடியுமே தவிர, அவன் தனியாக ஒரு ராக்கெட்டை செய்து அதன் வழியாக அவன் மேலே ஏவ முடியாது. இது கூட தெரியாத நம்ம ஐபிஎஸ் அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அவர்கள் இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது யார்? தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தன் போகிறான் அப்படின்னா இந்த துறைமுகங்கள் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? யார் அந்த துறைமுகத்தை கண்காணிக்கிறா? விமான நிலையத்துக்கு போகிறோம்னா அந்த விமான நிலையத்தை கண்காணிக்கிறது யார்? தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக அங்கே உட்காந்து ஒவ்வொரு விமானிகளையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. யார் அதை செய்யணும்? கப்பல்ல இருந்து ஒருத்தன் வெளிநாடு போனாலும் அல்லது பொருளை ஏற்றி சென்றாலும், அதே நேரத்தில் விமான நிலையத்திலிருந்து ஒருத்தன் பயணம் பண்ணுறான் அல்லது ஒரு பொருளை ஏற்றிட்டு போகிறான் அப்படின்னா அந்த பொருளை உடைச்சி கிழித்து திறந்து பார்க்க எல்லா அதிகாரமும் அங்கு வேலை பார்க்குற அதிகாரிகளுக்கு உண்டு. எந்த ஒரு பொருளையும் எங்கே வேணாலும் தூக்கி போட்டு உடைக்கலாம், பிரிக்கலாம், உள்ளே நோண்டி பார்க்கலாம் அதில் என்ன இருக்குன்னு. வருஷ கணக்காக இந்த கடத்தல் சம்பவம் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி இந்த காவலர்களுக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்? அவங்கள தாண்டி எப்படி போகும்? அப்போது அங்கே இருக்கிற ஆட்களே இதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. எவனோ ஒருத்தன் புதுசாக இடம் மாறும்போது தான் இது தெரிய வருது. ரெகுலராக ஒருத்தன் அனுப்புறதுக்கு உடந்தையாக இருப்பான். இடையில அவன் வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது வேறு ஒரு அதிகாரி அங்கே வரும்போது அந்த கண்ணில் அது சிக்குது, அவர் பிடிச்சி கொடுத்துட்றாரு. இப்படித்தான் நடக்குதே தவிர இந்த வெளிநாட்டுக்கு கடத்துகிற சம்பவமெல்லாம் அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடக்காது. அப்போ அந்த அதிகாரிகளெல்லாம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்க? மிஸ்டர் ஆட்டுக்குட்டி அவர்களே, யாருடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்க? இந்தியாவிலிருந்து எந்த ஒரு பொருள் வெளிநாட்டுக்கு போனாலும் அதுக்கு பொறுப்பு யாருடையது? யார் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்? எங்கள் ஊர் கவுன்சிலரா? ஏன் அண்ணாமலை சார் எங்கள் ஊர் கவுன்சிலரா அதுக்கு பொறுப்பேற்றுக்குவார்? இந்தியாவிலிருந்து எந்த ஒரு பொருள் கடல் வழியாவோ அல்லது வான் வழியாவோ வேறு ஒரு நாட்டுக்கு போய் சேருதுன்னா அதுக்கு பொறுப்பு யார் அண்ணாமலை சார்?